வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, தென்காசி மாவட்டம் திருவேங்கட வட்டம் கொளட்டாக்குறிச்சி அந்த ஊருக்கு பக்கத்தில் 7 ஏக்கர் விவசாய பூமி ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் கழுகுமலையிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. திருவேங்கடத்துலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நடுவுப்பட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. கோயில்பேட்டிலேருந்து, கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. டோட்டலாக 7 ஏக்கர். ரோடு முகப்பு 400 அடி டு 450 அடி வரைக்கும் கிடைக்கும். டோட்டலாக ஊருக்கு பக்கத்திலே இருக்குது இந்த இடம். அந்த மேலப்பட்டி தோப்பு ரொட்டி வெட்டி அந்த ரோடு இருக்கு இல்லையா, பஸ் ரூட் இருக்கு இல்லையா, அதில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. டோட்டலாக 7 ஏக்கர். பார்ட்டி ஒரு ஏக்கர் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏக்கர் 20 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 7 ஏக்கர் இருக்குது. ரோடு முகப்பு 450 அடி கிடைக்கும். இது பிளாட்டு பிரிக்கவும் பயன்படுத்தலாம், விவசாயத்துக்கும் அருமையான இடம். டோட்டலாக 7 ஏக்கர், 450 அடி ரோடு முகப்பு, ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. கரிசல் மண் பூமி. Thank you friends.